சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சூரத்துல் பக்ராவுடைய எழுபத்தி நான்காவது வசனம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون.
அதற்கு பின்னர் உங்கள் உள்ளங்கள் இறுகி போயின. அவை பாறையை போன்று அல்லது அதைவிட கடினமானவையாக ஆகி போயின. ஏனென்றால் சில பாறைகளிலிருந்து நீர் அருவிகள் பொங்கி வழிந்தோடுவதுண்டு. சில பாறைகள் வெடித்து பிளந்து அவற்றிலிருந்து நீர் வெளி நீர் வெளிப்படுவதும் உண்டு. சில பாறைகள் அல்லாஹின் மீதான அச்சத்தால் உருண்டு விழுவதும் உண்டு. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹு கவனிக்காதவன் அல்ல என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இந்த எழுபத்தி நாலாவது வசனத்திலே பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த மனம் இறுகி போன நிலையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். பனு இஸ்ரவேலர்களுக்கான அந்த நிஅமத்துகளை, அவர்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களை தொடர்ந்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா மன்னு சல்வா உணவை வழங்கியது. பாலைவனத்திலே பாறையிலிருந்து அவர்களுக்கு தண்ணீரை வெளிப்படுத்தி பனிரெண்டு ஊற்றுக்கண்களை கொடுத்தது. அதே போன்று அவர்கள் எங்களுக்கு ஒரே உணவு சாப்பிட்டு சலித்து விட்டது என்று சொல்லுகிற பொழுது, எங்களுக்கு கீரை வேண்டும், பூண்டு வேண்டும், வெங்காயம் வேண்டும் என்றெல்லாம் கேட்கிற பொழுது அதையெல்லாம் கொடுத்தது, உயிர் பெற்று எழச் செய்தது. இது போன்ற நிறைய நிகழ்வுகளை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கடந்த வசனங்களிலே அந்த நிஅமத்துகளை எல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டே வந்துவிட்டு இத்துணை நிஅமத்துகளை செய்ததற்கு பிறகும் கூட அவர்களுடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது. இறை கட்டளையை நிறைவேற்றுகின்ற விஷயத்திலே அவருடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு அது எது எதை போன்று என்று சொல்லுகின்ற பொழுது கல் ஹிஜாரத்தி, பாறையை போன்று. பாறை எப்படி இறுக்கமாக இருக்குமோ, அதிலே எப்படி இறுகிய தன்மை மிக கடுமையாக இருக்குமோ அதை போன்று என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, அல்லது அதைவிட கடுமையானது என்று சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அந்த பனு இஸ்ரவேலுடைய உள்ளம் எவ்வளவு இறுக்கமானது என்பதை சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இறை சான்றுக்கான சில செய்திகளையும் சொல்லுகின்றான். இறைவன் இருக்கின்றான் என்பதற்கும் நாளை மறுமை இருக்கிறது என்பதற்குமான சில சான்றுகளையும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இதிலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். குறிப்பாக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார், அதிலிருந்து அருவிகளை ஒளித்தோடச் செய்தான், ஆறுகளை ஒளித்தோடச் செய்தான். இன்னைக்கெல்லாம் சுற்றுலா தலங்களுக்கு போற மக்களுக்கு தெரியும், அந்த அருவிகளை தேடி போவாங்க. அந்த அருவி எங்க இருக்குங்க? அருவியெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா மலை மலையிலிருந்து மேலிருந்து அந்த தண்ணீர் கீழே விழுவதை நாம் பார்க்கிறோம். பொதுவா தண்ணீருடைய நிலை என்னன்னு சொன்னா பூமிக்கு உள்ள இருக்கும், பூமிக்கு உள்ளதான் தண்ணீர் இருக்கும். அது மேல் நோக்கி அது தானாக வராது. என்ன செஞ்சா அது வருவதற்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கணும், இல்லைன்னா பூமிக்குள்ளதான் இருக்கும். மலை என்பது நிலப்பரப்பை விட மேலே இருக்கக்கூடியது. அந்த இடத்திற்கு அல்லாஹ் தண்ணியை அனுப்பி அங்கிருந்து மீண்டும் அதை பாறைகளின் வழியாக வெளியே வரச் செய்யறான் அப்படின்னு சொன்னா வல்ல ரஹ்மானுடைய வல்லமையை அங்கே பார்க்க முடியும். சுற்றுலாவுக்கு போற போகக்கூடியவங்க நாம வெறும் அந்த அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை மட்டும் பார்க்காமல் அஃபலாயத்த தப்பரூனல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? நீங்க உலகத்துல போங்க, சுற்றி பாருங்க, சிந்தித்து பாருங்க, அல்லாஹ்வுடைய வல்லமையை சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்றான் பார்த்தீங்களா? அப்படி சுற்றுலாவுக்கு போகிற பொழுது நாம் வல்ல ரஹ்மானுடைய அந்த வல்லமைகளை எல்லாம் பார்க்க வேண்டும் என்பதை தான் இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு எவ்வளவு சொல்லியும் இறுகி போயிருக்கிறது, ஆனாலும் கூட இந்த பாறைகள் பார், அல்லாஹுடைய அந்த வல்லமையின் காரணமாக அந்த இறுகி போன பாறையிலிருந்தும் கூட தண்ணீர் வெளிப்படுகிறது, அதுவும் கசிவதாக இல்லை, நதியை போன்று வெளிப்பட்டு கொட்டுகிற அளவிற்கு அந்த தண்ணீர் அதிலே வெளிவருகிறது. அதெல்லாம் சொல்றான், மினல் ஹிஜாரத்தி லமா யத்தஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார். அந்த பாறைகள் என்ன செய்யுதுன்னு சொன்னா அதிலிருந்து தண்ணீர் பிளந்து கொண்டு வெளியே அது அப்படியே கொட்டுகிறது, ஆறாக வருகிறது என்று சொல்லி காட்டுகின்றான். பாறை கூட வந்து தண்ணீர் வெளியாக்குது. ஆனா பனு இஸ்ரவேலர்களே, உங்கள் உள்ளங்கள் அவ்வளவு கடுமையாக இருக்கிறதே என்று சொல்லி காட்டிவிட்டு அடுத்து சொல்றான், இன்னும் அந்த பாறைகளை சொல்றான், வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மாஉ. இன்னும் சில பாறைகள் பார்த்தால் அதில் அப்படியே கண்ணீர் வடிவதை போன்று அங்கே கசிந்து கொண்டே இருக்கும். அந்த பாறைக்குள்ள பாறை பார்த்தா பாறை தனியாக தெரியும். அந்த பாறைக்குள்ள இருந்து தண்ணீர் அப்படியே கசிந்து கொண்டே இருக்கும். பெரிய அளவு இல்லாம கசிந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து அப்படியே வழிந்து கொண்டே இருக்கும். அது கண்ணீர் வடிவதை போன்று இருக்கும். அதே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாறை கொஞ்சம் வெடித்து அதிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் வெளியாகி கொண்டே இருப்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? பாறை கூட அது இளகி போகி விடுகிறது. ஆனால் அது அந்த பாறையினுடைய அந்த கடுமையை விட உங்களது உள்ளங்கள் எல்லாம் இறுகி போயிருக்கிறது என்று சொல்லி பனு இஸ்ரவேலர்களுக்கு சொல்லுகிற இந்த செய்தியை ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்குமாக அல்லாஹ் சொல்லி தருவதாக நாம் பார்க்கிறோம். அதே போன்று வ இன்ன மின்ஹா மின் வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷியத்தில்லா. சில நேரம் பாறைகள் என்ன செய்யும்னு சொன்னா அப்படியே உருண்டு வந்து கீழே விழும். அது ஏன் கீழே விழுவுது அப்படின்னு சொன்னா அதுவரை அப்படியே இருந்து கொண்டிருந்த அந்த பாறை உருண்டு விழுகிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அது வந்து உருண்டு கீழே விழுகிறது என்று சொல்கிறார். மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹ்வுடைய பயம் அந்த பாறைக்கும் கூட ஏற்படுகிறது. அதன் காரணத்தினால் அது இருந்த இடத்தை விட்டு அது உருண்டு கீழே வந்து விழுகிறது, அந்த பயத்தின் காரணத்தினால், நடுங்கியதின் காரணத்தினால் என்று சொல்லி, ஆனால் உங்களுக்கு அந்த நடுக்கம் இல்லையே, உங்களுக்கு அந்த பயம் இல்லையே என்று சொல்லி அந்த மனித சமூகத்தை பார்த்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சொல்லிட்டு வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்க என்னென்ன செய்றீங்க, நீங்கள் நீங்க செய்து கொண்டிருக்கிற காரியம், நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற செய்தி, உங்கள் என்ன ஓட்டங்கள், இது எல்லாவற்றையும் அல்லாஹ் கவனிக்காம இருக்கா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி இல்லை, அல்லாஹ் அதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களிலே பேசுவதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, நமக்கு ஒரு சில சந்தேகங்கள் வரலாம். பாறை எப்படி அது வந்து அல் அல்லாஹுடைய அச்சம் ஏற்படும், பார்வை அந்த பாறை எப்படி அல்லாஹுடைய அச்சத்தினால் அது உருண்டு விழும் என்றெல்லாம் மனிதன் நினை இயல்பாக நினைப்பது உண்டு. நமக்கு சில அத்தாட்சிகளை நாம் பார்க்க நிறைய செய்திகள் இருக்கு.
எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் எல்லாமே அல்லாஹ்வை துதிக்கிறது அப்படிங்கிறது. செடி துதிக்கிறது, கொடிகள் துதிக்கிறது, மரங்கள் துதிக்கிறது, பார்வைகள் துதித்து கொண்டு இருக்கிறது, எல்லாமே துதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையிலே பல இடங்களிலே அல்லாஹ் பேசுவதை நாம் பார்க்க முடியும். அவ்வளவு ஏங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சந்தர்ப்பத்துல உஹது மலையை பார்த்து பேச பேசுறாங்க. இந்த உஹது மலை நம்மை நேசிக்கிறது. யாருங்க? சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களையும் இந்த உஹது மலையை சுட்டி காட்டி சொல்றாங்க, சஹாபாக்களே, இந்த உஹது மலை நம்மை நேசிக்கிறது, நாமும் அதை நேசிக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாமும் அதை நேசிக்கிறோம், அந்த உஹது மலையும் நம்மை நேசிக்கிறது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எந்த விதமான இதுவும் இல்லை. பொதுவா மலைங்கிறது பார்த்தா அமைதியா இருக்கும், அதுல எந்த விதமான பே பேசுவதோ அது நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அது நேசித்தல் என்ற ஒரு செய்தி, நேசிப்பது எங்கெங்க இருக்கும்? உள்ளங்களிலே, மனித உள்ளங்களிலே இருக்கும். ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது நேசிப்பது, ஒரு பசுமாடு கன்றுக்குட்டியின் மீது நேசிப்பது, இப்படி நேசம் என்பது உயிருள்ள ஜீவனுக்கு வர வந்து. ஆனா மலை என்பதை சுட்டிக்காட்டி உயிர் உயிரற்ற ஒரு ஜடலத்தை சுட்டிக்காட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த உஹது மலை நம்மை நேசிக்கிறது என்று சொல்றாங்க. புகாரில முஸ்லீம்ல பதிவாகி இருக்கிற செய்தி இந்த ஹதீஸ். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொற்பொழிவு மேடையாக மெம்பராக வைத்திருந்த ஒரு பேரீத்தங்கட்டை நமக்கெல்லாம் தெரியும். அதை பயன்படுத்தாமல் அதை விட்டுவிட்ட காரணத்தினால் அது முனக ஆரம்பித்தது, அழ ஆரம்பித்தது என்று சொல்லி அந்த ஹதீதுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியை பார்க்கும். திருமதியில நசாயில அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக பார்க்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அந்த கட்டையின் மீது சாய்ந்து கொண்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொற்பொழிவு மக்களுக்கு சொற்பொழிவு ஆற்றுவாங்க. அதை எடுத்துவிட்டு வேறொன்று தயார் செய்து வைத்து சொற்பொழிவு ஆற்ற ஆரம்பிச்ச உடனேயே அந்த மரக்கட்டை முழு அதாவது அழ ஆரம்பித்து விட்டது. அந்த சப்தத்தை சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள். அந்த சப்தத்தை, அழுத சப்தத்தை சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள். திருமதியில பதிவாயிருக்கிற செய்தி பல அறிவிப்பு தொடர்ல இந்த செய்தி வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆ கட்டைகளுக்கும் கூட அல்லாஹ் அந்த உணர்வை கொடுத்து விடுகின்றான். உயிரற்ற அந்த ஜடத்திற்கும் கூட கட்டைகளுக்கும் கூட அந்த இந்த ஒரு விதமான அச்சத்தை பயத்தை கொடுத்துகிறான். ஆனா மனிதனுடைய மனோநிலை மட்டும்தான் அல்லாஹுடைய அச்சத்தை துச்சமாக நினைக்கிற ஒரு மனோநிலையிலே மனிதனுடைய போக்கு இருக்கிறது என்பதுதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவதாக பார்க்கிறோம். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு முறை மக்காவில ஒரு கல்லு, அங்க ஒரு கல்லு கிடக்கிறது. அந்த கல்லை பார்த்து சொல்றாங்க, இந்த கல் எனக்கு நல்லாவே தெரியும், இந்த கல்லை இந்த கல்லு ரொம்ப நாளா இங்க இருக்கு, இந்த கல்லை நான் நடந்து போகிறேன், ரொம்ப நாளா இந்த கல்லுக்கு எனக்கு இடையிலான ஒரு சம்பாஷணை இருக்கிறது. என்னன்னு சொன்னா, எப்பொழுதெல்லாம் எப்பொழுது நான் நபியாக ஆக்கப்பட்டு இந்த கல்லை நான் கடந்து போய் போகிறேனோ அப்பொழுதெல்லாம் இந்த கல் எனக்கு சலாம் சொல்லும். ஒரு கல்லு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களுக்கு சலாம் சொல்லியதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. முஸ்லீமுடைய சஹி முஸ்லீம்ல இந்த செய்தி பதிவாகியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆ, கல்லையும் கூட அல்லாஹ் பேச வைக்கிறான், அதற்கும் கூட அல்லாஹ் இதயத்தை கொடுத்து விடுகின்றான். இது உண்மையிலேயே இதயத்தை பெற்றிருக்கிற நாம் தான் அல்லாஹுடைய அச்சம் இல்லாமல், அல்லாஹுடைய பயம் இல்லாமல், மறுமையின் சிந்தனை இல்லாமல் இந்த உலகத்திலே மனம் போன போக்கிலே வாழுகிறோம். அதான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சும்மா கசத் குலூபுக்கும், உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இறுகி போகிவிட்டது என்று சொல்லுகின்றான். மனித சமூகத்தை பார்த்து சொல்லுகிறான், உங்களது உள்ளங்கள் எல்லாம் இறுகி போகிவிட்டது என்று சொல்லுகின்றான். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க இன்னைக்கு ஹஜ்ஜு இன்னைக்கு ஹஜ்ஜுடைய காலம், காபத்துல்லாவுக்கு அங்க போறவங்க எல்லாம் ஹஜருல் அஸ்வத் கல்லு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அதை முத்தமிடுவதற்கு ஆசை கொள்ளுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களும் அந்த கருப்பு கல்லை முத்தமிட்டு இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கூட சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் உன்னை முத்தமிடலைன்னு சொன்னா நான் உன் மீது நேசம் கொண்டிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன செய்தியெல்லாம் நமக்கு தெரியும். அந்த கருப்பு கல்லை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்லுகிற பொழுது, கஅபாவிலே இருக்கக்கூடிய இந்த கருப்பு கல்லை நல்லெண்ணத்தோடு யார் முத்தமிடுகிறார்களோ, நான் முத்தமிட்டேன் என்று என்ற அந்த சிந்தனையோடு, சுன்னத் என்ற அடிப்படையிலே அந்த நல்ல எண்ணத்தோடு யார் முத்தமிடுகிறார்களோ அந்த கல் மறுமை நாளிலே இவருக்கு சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடும் என்று சொல்லி ஹஜருல் அஸ்வது கல்லை பற்றி நாளை சாட்சியாக வரும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவாயிருக்கிறது, இப்னு மாஜாவில பதிவாயிருக்கிறது, முஸ்னத் அஹமதுல பதிவாயிருக்கு, தாரமியில பதிவாயிருக்கிறது. இந்த நான் சொன்ன இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆக உலகத்தில் இதயமில்லாத செடி கொடி மரம் கல் பாறை இவைகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறது. மனிதன் மட்டும்தான் கொஞ்சம் அப்படியும் இப்படியுமாக இருக்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய அச்சத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வசனம் பனு இஸ்ரவேலர்களுக்கு சொல்லுவதை போன்று இருந்தாலும் ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கும், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு, ஈமான் கொண்டிருக்கிற, இறை நம்பிக்கை கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு ஈமானிலே வலிமையும், பாறையை விட ஈமானின் வலிமையை அல்லாஹ் நமக்கு அதிகமாய் கொடுத்து நாளை மறுமையிலே வெற்றியை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.